ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. எல்லோரும் பார்த்தீங்கன்னா குரூப் 2 மற்றும் 2A மெயின்ஸுக்காக படிச்சிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரூப் 2 மற்றும் 2A மெயின்ஸுக்கான ஃபுல் புக் லிஸ்ட்டையும் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு வந்து இந்த புக்கெலாம் படித்தா போதுமா, இதை தாண்டி ஏதாவது கொஸ்டின் வருமானு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஸோ அதை கிளியர் பண்ணதுக்காக தான் கடைசியாக நடந்த குரூப் 2 எக்ஸாமுக்கான புக் ப்ரூஃப் வீடியோ ஒவ்வொன்றா போட போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் இஷ்யூஸ் பார்க்க போகிறோம். அதாவது சமூக பொருளாதார பிரச்சனைகள் எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரூப் 2 எக்ஸாமில் மார்க் குறைஞ்சவங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் இப்போ படிக்கிங்கன்னா இப்போவே மெயின்ஸுக்கான புக்கை வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரே புக்கு தான். ஸ்கூல் புக்கை தாண்டி எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத குரூப் 1லேயும் இந்த குரூப் 2லேயும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போவே என்னை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்த வருஷத்துக்கும், அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனும் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் சொல்கிற புக்ஸ் எல்லாம் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த புக்கு பார்த்திங்கன்னா குரூப் 1 குரூப் 2ல் கேட்குற யூனிட் 9, அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், அந்த டாப்பிக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் நம்ம போட்டிருக்க யூனிட் 9 புக் ப்ரூஃப் எடுத்து பாருங்கள். அதுலேயும் இதே புக்கில் தான் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 1 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா யூனிட் 9லேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 25 கொஸ்டின் மேலே கேட்டிருந்தாங்க. இந்த புக்கில் மெஜாரிட்டி இருந்தது. ஸோ நீங்கள் இப்போவே ஃபுல்லாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நடக்க போகிற எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா சோசியல் இஷ்யூஸ், சமூக பொருளாதார பிரச்சனைகள் 50 மார்க் இருக்குது குரூப் 2 மெயின்ஸில். 2Aல பார்த்தீங்கன்னா 20 மார்க், அதுவும் எக்கனாமிக்ஸும் சேர்ந்து 20 மார்க் கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். போன டைம் பார்த்தீங்கன்னா 3 6 மார்க்கு, ஒரு 12 மார்க்கு, இப்போ 2 15 மார்க்குக்கான ஆன்சர் வந்து இந்த புக்கில் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 60 மார்க்கு இந்த புக்கை படிச்சிட்டிங்கன்னா எழுத முடியும், உங்களால் எழுதியிருக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு 6 மார்க் பார்ப்போம். 14வது கொஸ்டின் பாருங்கள். ஊழல்களுக்கு எதிராக இந்தியாவில் இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் அவற்றை தடுக்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு மற்றும் விசாரணை அமைப்புகளையும் பட்டியலிடுக. அதாவது list out the important legislative measures initiated so far as well as the institutional structures established to tackle the menace of corruption in India. அதாவது ஊழலை தடுக்கிறதுக்காக கண்காணிப்பு மற்றும் விசாரணை அமைப்புகளை பட்டியலிடுகன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எல்லாருமே நல்லா எழுதியிருப்பீங்க. இந்த புக்கில் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்ல போகிற புக்கு வந்து தமிழில் மட்டும் இருந்தாலுமே இங்கிலீஷ் மீடியத்துக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஹெட்டிங்க்குமே பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க. இப்போ குரூப் 2ல் கூட ஒரு அப்ரிவேஷன் கூட இதில் இருந்தால் கேட்டிருந்தாங்க, CEDAWன்னு.
ஸோ இங்கிலீஷ் மீடியமும் தாராளமாக இந்த புக்கை வாங்கி படிக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அப்படி என்னால் தமிழில் படிக்க முடியாது, இங்கிலீஷை தான் படிப்பேன்னா நீங்கள் வந்து தமிழி பப்ளிகேஷனில் வெளிவந்த social issues in India and Tamil Nadu book தாராளமாக வாங்கலாம். ஏன்டா அந்த புக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா அந்த தமிழி பப்ளிகேஷன் வச்சு தான் படித்தேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கனால ரெண்டையுமே கம்பேர் பண்ணி படித்தேன். தமிழி பப்ளிகேஷனில் பார்த்திங்கன்னா ரொம்ப அனலிட்டிக்கலாக இருக்கும். குரூப் 1க்கும் தேவைப்படுற அளவுக்கு தமிழி பப்ளிகேஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு புக்குமே வாங்குறது பெஸ்ட்டு தான். நான் தமிழி புக்கில் புக் ப்ரூஃப் வந்து இந்த வாரம் சண்டே போடுறேன். கண்டிப்பாக என்னையை பொறுத்தவரை ரெண்டு புக்குமே வாங்கினீங்கன்னா ஒன்று டைரக்ட் கொஸ்டினுக்கும் இன்னொன்று அனலிட்டிக்கல் கொஸ்டினுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஊழல் கரப்ஷன் அப்படின்னு டாபிக் கொடுத்து ஊழல், ஊழலுக்கான காரணங்கள், ஊழலை தடுப்பதற்கான வழிமுறைகள், ஊழலுக்கு எதிராக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள், ஊழல் தடுப்புச் சட்டம் 1988, சந்தானம் கமிட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் சிபிசி, ஊழலை வெளிக்கொணர்வுகள் பாதுகாப்பு சட்டம், மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ, அடுத்து தலைமை கணக்கு அதிகாரி தலைமை தணிக்கை அதிகாரி சிஏஜி, லோக்பால். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்காணிப்பு ஆணையங்கள். இதைத்தான் பேரை எழுத சொல்லுதாங்க. இது வந்து உள்ளே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு 15 மார்க்லேயும் கரப்ஷன் பற்றி ஃபுல்லாக கேட்டிருந்தாங்க. அப்போ நான் உள்ளே எல்லாத்தையும் காட்டுறேன். இதை பார்த்தீங்கனாலும் இதை எழுதினாலே போதும் 6 மார்க் கொஸ்டினுக்கு. அடுத்த கொஸ்டின், அடுத்த 6 மார்க் பார்த்தீங்கன்னா குடும்ப வன்முறையின் சமூகவியல் கோட்பாட்டை விளக்குக. What are the sociological factors that lead to domestic violence. இதுவும் ஒரு 6 மார்க் கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதே புக்கில் 146வது பக்கத்தில் இருக்குது. குடும்ப வன்முறைக்கான காரணங்கள் என்னெல்லாம்னு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இதில் சோசியல் ரீசன் எதுலையும் நம்ம எழுதிக்கிட வேண்டியதான். தாழ்வு மனப்பான்மை, குடும்ப உறுப்பினர்களிடையே ஊதிய முரண், கோபம், தற்பெருமை, எதிர்மறை சிந்தனை, வரதட்சணை பிரச்சனை, கணவன் மனைவி சகிப்புத்தன்மை குறைதல், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், முறையற்ற உறவுகள். இதெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக இங்கிலீஷ்லேயும் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது ஒரு 12 mark question. Examine on child welfare activities in India. இந்தியாவில் உள்ள குழந்தை நலன்புரி நடவடிக்கைகளை ஆய்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் புள்ளி விவரங்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புக்கிலே பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் மற்றும் குழந்தைகள் நடவடிக்கை நலன்புரி நடவடிக்கைகள்னு ஒரு டாபிக் இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. தேசிய குழந்தை தொழிலாளர் திட்டம், கல்வி திட்டங்கள், தேசிய மதிய உணவு திட்டம், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பிற்கான தேசிய ஆணையம் அப்படின்னு நிறையவே கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கத்துக்கு மேலே இந்த புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த திட்டம் எடுத்தாலும் அதுக்கான ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும்.
கல்வி திட்டங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான் 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளிக்கப்படுகிறது. இது வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸில் இந்த டைம் கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய திட்டம் இருக்குது. கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயாங்கிற திட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டம். இது வந்து அப்போ கரண்ட் அஃபேர்ஸாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ள டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் எழுதினாலே ஆய்வு செஞ்ச மாதிரி தான். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாலே நம்ம போதும். அடுத்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், இந்த திட்டமும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய திட்டம் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா இது வந்து 15 mark question. Elaborate the various institutional framework erected to address the issues in public life relating to probity and corruption in India. அதாவது இந்தியாவில் பொது வாழ்வில் உள்ள நன்னடத்தை மற்றும் ஊழல் தொடர்பான பிரச்சனைகளை கண்டறிவதற்கான நிறுவப்பட்டுள்ள அமைப்பு சார்ந்த பலவித கட்டமைப்புகளை விவரிக்கும். இதில் பார்த்திங்கன்னா 6 மார்க்கில் நிறுவனங்களோட பேரை மட்டும் கேட்டிருந்தாங்க. இதில் அதோட ஃபுல் டீட்டெயிலை பற்றி கேட்டிருக்காங்க 15 மார்க்கு. நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா உள்ள ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஊழலுக்கு எதிரான அரசு அமைப்புகள்னு சொல்லி மத்திய கண்காணிப்பு ஆணையம், Central Vigilance Commission, CBI, Lokpal, Lok Ayukta, CAG இவங்களோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது எப்போ ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி வர யார் தலைவராக இருக்காங்கிற மொத கொண்டு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. தமிழ் புக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதில் வந்து ஃபுல் டீட்டெயிலும் இருக்கும். இப்போ உள்ள தலைவர் பேர் வேறு முத கொண்டு இருக்கும். அதில் தமிழ் புக்கில் இருக்காது. பா சிவா புக்கெலாம் நீங்கள் சின்சியராக படிச்சிங்கன்னா 10 நாள்லேயே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான புக்கு. அதை முடிச்சுட்டு நீங்கள் தமிழையை வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஸோ பா சிவாவும் படிங்க, தமிழையும் படிங்க. என்ன லாங்குவேஜில் நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி. இதை பாருங்கள், ஊழல் தடுப்புச் சட்டம் 1988. அங்கே ஊழல் தடுப்புறாங்க கட்டமைப்பு என்னெல்லாம்னு கேட்டிருக்காங்களோ அதில் இந்த பாயிண்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், சந்தானம் கமிட்டி. சந்தானம் கமிட்டி வந்து ஊழலை தடுக்கிறதுக்காக 1962 போட்ட கமிட்டி அது. அடுத்து பாருங்கள், விசில் ப்ளோயர்ஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் ஆக்ட். தமிழில் கொடுத்தது அப்படியே இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். நீங்கள் ஈஸியாக இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அடுத்து சிபிஐ ஆரம்பிச்சிலேருந்து இப்போ வர என்ன நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் 15 மார்க்கும் ஃபுல்லாக எடுக்க அளவு கூட எழுத முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், Explain the characteristic of third sectors and analyse its role in providing health care service in the country. மூன்றாவது துறைகளின் பண்புகளை விளக்கி நாட்டில் சுகாதார சேவைகளை வழங்குவதில் அதன் பங்கை பகுப்பாய்வு செய்யுங்கள். ஆனால் இந்த கொஸ்டினுக்கு வந்து உண்மையிலேயே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க. ஏன்னா நம்ம தேர்ட் செக்டார்னு உடனே நிறைய பேர் வந்து அது மூன்றாம் துறைகள் அப்படின்னு நினச்சி சர்வீஸ் செக்டரை பற்றி எழுதிட்டாங்க. ஹெல்த் கேரும் ஒரு சர்வீஸ் செக்டர் தானே, ஸோ அதை பற்றி எழுதியிருப்பாங்க. ஆனால் வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து தேர்ட் செக்டர்னால் என்ஜிஓ அப்படின்னு சொன்னாங்க.
நாம் என்ஜிஓவை பற்றி எழுதுனா தான் இதுக்கு ஆன்சர் கரெக்டாக இருக்கும்னு யூடியூப்லேயும் அகாடமிலையும் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் செக்டர்னால் மூன்றாம் துறைகள்லேயே தப்பாக எழுதிட்டேன். இந்த புக்கில் பார்த்திங்கன்னா என்ஜிஓட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. என்ஜிஓவை பற்றி நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ கொரோனா டைமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ஜிஓ, அதாவது வாலண்டியராக சேர்ந்து மருந்து கொடுக்குறது, அந்த கொரோனா டெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய செஞ்சாங்க. ஸோ அந்த வாலண்டியரை வச்சே நாம் எழுதிட முடியும், நல்லா தெரிஞ்சிருந்துன்னா எழுதிட முடியும். அதே மாதிரி என்ன ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், முந்திலாம் எனக்கு வந்து புக்கு எதுன்னு தெரியாது. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக நான் படிக்கலை. இப்போது நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம்னா, தெரியாத கொஸ்டினில் கை வச்சு மாட்டிக்கிடாங்க. அங்கே 10 நிமிஷம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் வேஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு எல்லா புக்கும் தெரியும். ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் தெளிவாக எழுத மாதிரி படிங்க. என்னையை பொறுத்தவரை பாசிவாகவும் தமிழையும் படிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது டைரக்ட் கொஸ்டின், அது அனலிட்டிக்கல் கொஸ்டின், இந்த ரெண்டுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். வரப்போகிற குரூப் 2 மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா 50 மார்க்கு, 2Aல பார்த்தீங்கன்னா 20 மார்க்கு. ஸோ விட்றாதீங்க. இதே புக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது யூனிட் 9க்கும் ரொம்ப தேவைப்படும். ஓகே, thank you. இனிமே அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.